Welcome to Taj Tarpaulin. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, செங்கல் சூளைக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு தரமான தார்ப்பை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த தார்ப்பையோட பேர் பாத்தீங்கன்னா ஷிவாலின். இதோட ஜிஎஸ்எம் பாத்தீங்கன்னா ஒன் டுவெண்ட்டி ஜிஎஸ்எம். ஒரு பண்டில் பாத்தீங்கன்னா ஐம்பது மீட்டர் வருது, அதாவது நூத்தி அறுபத்தி நாலு அடி லென்த் வருது. இதுல என்னென்ன சைஸ் அவைலபிளா இருக்கு அப்படின்றது இந்த வீடியோ கடைசியில சொல்றேன். அதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா இந்த தார்பையோட குவாலிட்டி பத்தி நம்ம பார்க்கலாம். இந்த தார்பையோட குவாலிட்டி பாத்தீங்கன்னா cross laminate, multi layer, hundred percent recyclable, அதாவது மறுசுழற்சி செய்யும் தன்மை உள்ளது. செங்கல் சூளைக்கு ஒரு தரமான தார்பை அப்படின்னு சொல்லலாம். ஓகே, நம்ம கிட்ட புதுசா வர கஸ்டமர் நம்ம கிட்ட சொல்ற ரெண்டு ரிமார்க் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி தார்பை எடுத்துன்னு போயிட்டு என்னுடைய செங்கல் சூளை மேல நான் போடும்போது பாத்தீங்கன்னா மழை காலத்துல பாத்தீங்கன்னா அந்த ஜாயிண்ட் வழியா தண்ணி லீக்கேஜ் ஆகுது, உங்களுடைய தார்ப்பிலே இந்த மாதிரி தவறுதல் வருமா அப்படின்னு கேக்குறாங்க. ரெண்டாவது ரீமார்க் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னாக்கா, இதுக்கு முன்னாடி நான் வேற தவளை தார்ப்பை வாங்கியிருக்கேன். அது எடுத்துன்னு போயிட்டு என்னுடைய சுழியாண்ட நான் கீழே விரிச்சு மூணு சாணிக்கு நான் கட் கட் பண்ணும்போது பாத்தீங்கன்னாக்கா ஒரு சில இடத்துல பாத்தீங்கன்னாக்கா டேமேஜ் வருது. இது இந்த டேமேஜ் வர்றதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட கேட்குறாங்க. அந்த ரீசன் என்ன அப்படின்றது அந்த கஸ்டமர் கிட்ட நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிட்டோம். இருந்தாலும் இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கும் ஒரு சிலருக்கு அந்த டவுட் இருக்கும். அதுக்கான ரீசன் என்ன அப்படின்றது நான் சொல்றதுக்கு முன்னாடி இன்னொரு விஷயம் நான் சொல்லிடுறேன். இந்த லைலேண்ட் தார்பையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ஹண்ட்ரட் பர்சன்ட் பார்த்தீங்கன்னாக்கா தவறுதல் வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. ஒரு தார்பை ப்ரொடக்ஷன் ஆகிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னாக்கா ஹண்ட்ரட் பர்சன்ட் பார்த்தீங்கன்னா மிஷின்ல பார்த்தீங்கன்னா ஸ்கேன் ஆகி தான் வரும். அப்படி இருந்தும் இந்த ரீமார்க் வந்ததுக்கான ரீசன் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மார்க்கெட்ல பார்த்தீங்கன்னா நிறைய கம்பெனி தார்பை இருக்குது, நிறைய பிராண்ட் இருக்கு. அதுல அவர் வந்து என்ன பிராண்ட் யூஸ் பண்ணியிருந்தாரு நம்மளுக்கு தெரியல. மேக்சிமம் பார்த்தீங்கன்னாக்கா கம்பெனி தார்பையில், அதாவது இந்த ஷுவாலிங் பிராண்டு மட்டும் இல்லை, இதுல மட்டும் அந்த மாதிரி ரீமார்க் வராது அப்படின்றது இல்லை. நீங்க ஷிவாலின் தவிர்த்து நீங்க எந்த ஒரு கம்பெனி தார்ப்பை நீங்க செங்கல் சூளை யூஸ் பண்ணாலும் சரி, ஹண்ட்ரட் பர்சன்ட் கம்பெனி டேமேஜ் வர்றதுக்கான வாய்ப்பு ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லை. ஹண்ட்ரட் தார்ப்பையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மிஷின்ல ஸ்கேன் ஆகி தான் வரும். ஸோ அவங்களுக்கு வந்ததுக்கான ரீசன் என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா, மார்க்கெட்ல லோ ப்ரைஸ்ல நிறைய பிராண்ட் இருக்கு. அதுல அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா லோ பட்ஜெட்ல எதனா வாங்கியிருப்பாங்க. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தவறுதல் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா மேக்சிமம் கம்பெனி தார்பல்ல தவறுதல் வர்றதுக்கான ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்பு இல்லை. ஓகே, ரெண்டாவது ரீமார்க்கு, அது ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா கம்பெனி டேமேஜ் வருது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க பார்த்தீங்களா. அதுக்கான ரீசன் என்ன அப்படின்றது பார்த்தீங்கன்னா, அந்த கஸ்டமரே சொன்னாரு, தார்ப்பை எடுத்துன்னு போயிட்டு அவர் கீழே விரிச்சிருக்காரு. கீழே விரிச்சிட்டு அந்த தார்ப்பை மேலேயே பார்த்தீங்கன்னாக்கா அவர் நடந்திருக்காரு. இங்கே கீழே விரிக்கும் போது பார்த்தீங்கன்னா கீழே கல்லோ குச்சியோ எதுவுமே குத்தாத மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த இடம் பார்த்தீங்கன்னா நீட்டாக க்ளீனாக க்ளீன் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் தார்ப்பை விரிங்க. என்ன சைஸ் அவைலபிளாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, முதல்ல ஜிஎஸ்எம் சொல்லிடுறேன். Ninety G S M, one twenty G S M, one fifty G S M. பதினெட்டு அடி அகலம், இருபத்தி நாலு அடி அகலம், முப்பது அடி அகலம், முப்பத்தி ஆறு அடி அகலம், ஐம்பது மீட்டர். அதுலேயே நூற்றி இருபது ஜிஎஸ்எம் அவைலபிளாக இருக்குது. நாற்பதுக்கு அறுபது, ஐம்பதுக்கு ஐம்பது, நூற்றி இருபது ஜிஎஸ்எம்ல அவைலபிளாக இருக்குது. நாற்பதுக்கு அறுபது இரநூறு ஜிஎஸ்எம்லேயும் அவைலபிளாக இருக்குது. எண்பதுக்கு எண்பது நூற்றி இருபது ஜிஎஸ்எம்லேயும் அவைலபிளாக இருக்குது. அறுபதுக்கு அறுபது வேணா கூட நூற்றி இருபது ஜிஎஸ்எம்ல அவைலபிளாக இருக்குது. நான் சொன்ன அளவு தவிர்த்து உங்களுக்கு அளவு தேவைப்படுது அப்படின்னாக்கா டிஸ்கிரிப்ஷன் கீழே நான் என்னுடைய நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய அளவு என்னவோ நீங்கள் சொல்லுங்கள்.
சப்போஸ் அந்த அளவு நம்மக்கிட்ட ஸ்டாக் இப்போதைக்கு இல்லைன்னா கூட நம்ம ஒன் வீக்கில் உங்களுக்கு தெரிவித்து கொடுப்போம். நீங்கள் ஆர்டர் கொடுத்தீங்கன்னாக்கா நான் உங்களுக்கு கம்பல்சரி நம்ம டிஸ்பேச் பண்ணி கொடுப்போம். இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் இதுக்கு முன்னாடி யாருன்னா நீங்கள் ஷிவாலிங் வாலிங் உங்களுக்கு எப்படி லைஃப் வந்துச்சு அப்படின்றது நீங்கள் இந்த கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. ஓகேங்க. கம்பெனி டேமேஜ் ஹண்ட்ரட் பர்சன்ட் வராது. ஏன் பார்த்தீங்கன்னா இந்த மாஸ்கிங்கோட தான் நம்ம வந்து பேக்கிங் பண்ணி கொடுப்போம். நம்மக்கிட்ட ஷிவாலிங் மட்டும்தான் அவைலபிளாக இருக்கா? எனக்கு நான் வந்து இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் சில்பாலிங் யூஸ் பண்ணியிருக்கேன். அதாவது நம்ம சுப்ரீம் கம்பெனி நான் யூஸ் பண்ணியிருக்கேன். அது எனக்கு லைஃப் கூடுதலாக வந்திருக்கு. அந்த பிராண்ட் உங்ககிட்ட அவைலபிளாக இருக்கானாக்கா ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த பிராண்டும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. சப்போஸ் சுப்ரீம் கம்பெனியில் வேணால் நம்ம சுப்ரீம்லேயும் கொடுப்போம். இல்லை உங்களுக்கு ஷிவாலியில் வேணும்னா ஷிவாலியும் நம்ம கொடுப்போம். நீங்கள் எந்த ஒரு தார்ப்பை நீங்கள் ஆர்டர் கொடுத்தாலும் சரி நம்ம மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னாக்கா டிஸ்பேச் பண்ணி கொடுப்போம். இந்த தார்ப்பை நீங்கள் வாங்கணும் அப்படின்னாக்கா நம்மளுடைய ஷாப் பார்த்தீங்கன்னா Alangayam Gandhi road market bus stop. அதாவது இந்த ஷாப் பார்த்தீங்கன்னா ஆலங்காயத்தில் இருக்குது. இது தவிர்த்து இன்னும் நாலு பிரான்ச் நம்மளது இருக்குது. திருப்பத்தூரில் மூணு பிரான்ச் இருக்குது, போச்சம்பள்ளியில் ஒரு பிரான்ச் இருக்குது. நீங்கள் எங்கே வேணால் கூட நீங்கள் நான் கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் கீழே நான் கொடுக்குறேன். நீங்கள் அந்த உங்களுக்கு எந்த லொக்கேஷன் உங்களுக்கு டிஸ்டன்ஸ் கம்மியாக இருக்கும் நீங்கள் அங்கே நீங்கள் ஆர்டர் போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் வீட்டிலே இருந்தபடி பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் ஃபோன் பண்ணி ஆர்டர் கொடுத்தா போதும். நம்ம வந்து பார்த்தீங்கன்னாக்கா டிரான்ஸ்போர்ட் மூலியமாகவோ நம்ம டிஸ்பேச் பண்ணிவிடுவோம். நீங்கள் ஒரு தார்ப்பை நீங்கள் ஆர்டர் பண்ணாலும் சரி, இல்லை நீங்கள் சின்ன சின்ன தார்ப்பை நீங்கள் ஆர்டர் கொடுத்தாலும் சரி, டெலிவரி அவைலபிள்.